கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஆரவில் சுவிஸ் கால்பந்து போட்டியின் போது கடும் கலவரம், போலீசார் மீது கல்வீச்சு. சுவிஸில் புலிகள் ஆதரவாளர்களுக்கு எதிர்ப்பு, சிங்களவர்களால் ஐநாவில் முக்கிய கோரிக்கை. சுவிஸ் இளைஞர்கள் இரண்டாவது தேசிய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என அரசு வலியுறுத்து. சுவிஸில் குடும்ப வருமானத்தின் பெரும்பகுதியை காவு கொள்ளும் வீட்டு வாடகை. சுவிட்சர்லாந்தில் அதிரடி, சுகாதார காப்பீடு செலவு குறையவுள்ள ஒரே மாகாணம். சூரிக்கில் திடீர் உடல்நலக் குறைவால் சுவிஸ் பாராளுமன்ற உறுப்பினர் தோமஸ் here மரணம்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர் இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
தொடர்வன விரிவான செய்திகள். பாசல் சிட்டி மாநிலம் 2026ஆம் ஆண்டுக்கான நிதி திட்டத்தில் 3.5 மில்லியன் பிராங்க் வரவு மீதி இருக்கும் என நிதித்துறை வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. இந்த நிதி மாநிலத்தின் முதலீடுகளை உயர்நிலையில் தக்க வைக்க பயன்படுத்தப்படவுள்ளது. அதிகாரப்பூர்வ கணக்கீட்டின்படி 2026ஆம் ஆண்டில் 277.6 மில்லியன் பிராங்க் செயல்பாட்டு பற்றாக்குறை ஏற்பட்டாலும் 281.1 மில்லியன் பிராங்க் அதிகப்படியான வருவாய் அதை ஈடுகட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் இறுதியாக 3.5 மில்லியன் பிராங்க் வரவு மீதி உருவாகும். ஒப்பீட்டுக்காக கூறப்படும் போது நடப்பு 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் 15.6 மில்லியன் பிராங்க் பற்றாக்குறை கணிக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன் 2024ஆம் ஆண்டு மாநிலம் 106.2 மில்லியன் பிராங்க் வரவு மீதியை பதிவு செய்தது. வரும் ஆண்டுக்காக மாநிலம் மொத்தம் 545.6 மில்லியன் பிராங்க் முதலீடுகளை திட்டமிட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டை விட 42.7 மில்லியன் பிராங்க் அதிகமாகும். இந்த நிதி சில மாகாணங்களில் போல சுகாதார காப்பீட்டு கட்டணங்களை குறைப்பதற்கல்ல, பொது பயன்பாட்டுக்கான திட்டங்களுக்கு ஒதுக்கப்படும் என மாநிலம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக மின்சார பஸ்கள் மற்றும் டிராம்கள் வாங்குதல், இயற்கை வரலாற்று அருங்காட்சியகத்துக்கும் மாநில ஆவணகத்துக்குமான புதிய கட்டிடங்களின் நிர்மாணத்தையும் இதன் மூலம் நிதியளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பல மாநிலங்கள் சுகாதார செலவுகளை தணிக்கவே நிதி அதிகப்படியை கையாளும் நிலையில் பாசல் சிட்டி தனது வரவு மீதியை நீண்டகால சமூக மற்றும் சுற்றுச்சூழல் பலன்களை ஏற்படுத்தும் வகையில் முதலீடு செய்வதற்கு தீர்மானித்துள்ளது. இது மாநிலத்தின் நிதி நிர்வாகத்தில் நிலைத்தன்மையையும் எதிர்கால வளர்ச்சிக்கான தெளிவான முன்னோக்கையும் காட்டுவதாக குறிப்பிடப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியைச் சேர்ந்த நீண்டகால பாராளுமன்ற உறுப்பினரும் ஐரோப்பிய கவுன்சிலின் பிரதிநிதியுமான தோமஸ் here Zurich நகரில் திடீரென மரணமடைந்தார். நகர காவல்துறை உறுதிப்படுத்திய தகவலின்படி புதன்கிழமை இரவு ஒரு மருத்துவ அவசர நிலை குறித்து அழைப்பு கிடைத்ததை அடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றனர். அப்போது ஹீர் உயிரிழந்திருந்தார். வழக்கமான விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தற்போது கூடுதல் தகவல்களை வழங்க இயலாதெனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹீர் 1994 சூரிக் நகர சபை உறுப்பினராக அரசியலுக்குள் அடியெடுத்து வைத்தார். பின்னர் மாநில கவுன்சிலராக பணியாற்றி 2007 ஆண்டில் சுவிஸ் தேசிய சபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2011 முதல் அவர் ஐரோப்பா கவுன்சிலிலும் சுவிட்சர்லாந்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்தார். சுவிஸ் மக்கள் கட்சியின் முக்கிய முகங்களில் ஒருவராக கருதப்பட்ட ஹீர் குடியேற்ற கொள்கை மற்றும் சுவிட்சர்லாந்தின் சுயாட்சி போன்ற தலைப்புகளில் உறுதியான நிலைப்பாட்டுக்காக அறியப்பட்டவர். அவரது திடீர் மரணம் தேசிய மட்டத்திலும் ஐரோப்பிய மட்டத்திலும் அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் அடுத்த ஆண்டு 2026 ஆண்டுக்கான சுகாதார காப்பீட்டு கட்டணங்கள் அடுத்த வாரம் அறிவிக்கப்பட உள்ளன. நாடு முழுவதும் சராசரியாக குறைந்தது 4% அதிகரிக்கும் என்று கணிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் சுகாதார செலவுகள் உயராமல் மாறாக 15% வரை குறையவுள்ள அதிர்ஷ்டசாலி கண்டோன் ஒன்றும் உள்ளது. அது சுக் மாகாணமாகும். சுக்கின் குடிமக்களுக்கு இவ்வளவு நன்மை கிடைப்பதற்கான முக்கிய காரணம் அந்த கண்டோனின் வலுவான நிதிநிலை என்று குறிப்பிடப்படுகிறது. சுக் நிதியமைச்சர் ஹைன்ஸ் டேன்லர் தற்போது 200 மில்லியன் பிராங்க் அதிகப்படியான வருவாயை கொண்டுள்ளார். இதன் ஒரு பகுதியை குடிமக்களுக்காக ஒதுக்கவும் தீர்மானித்துள்ளார். அதன் அடிப்படையில் 2026 மற்றும் 2027 ஆண்டுகளில் மருத்துவமனைகளில் ஏற்படும் சிகிச்சை செலவின் 99% அரசு ஏற்றுக்கொள்ளும். இதனால் அங்கு வசிக்கும் மக்களின் காப்பீட்டு கட்டணங்களில் நேரடியாக குறைவேற்படும். உதாரணமாக தற்போது மாதந்தோறும் 500 பிராங்க் செலுத்தும் ஒருவர் 2026 மாதத்துக்கு 425 பிராங்க் மட்டுமே செலுத்த வேண்டியிருக்கும். இதனால் வருடத்துக்கு சுமார் 900 பிராங்க் வரை சேமிப்பு கிடைக்கும். சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளில் மக்கள் சுகாதார செலவுகள் அதிகரிக்கும் நிலையில் சுக் கண்டோன் இவ்வாறு மக்களுக்கு நிம்மதி அளிப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் நாட்டின் சில மற்ற கண்டோன்களும் நிதி அதிகப்படியை அனுபவித்து வருவதாக அறியப்படுகிறது. ஆனால் சுக்கை போல நேரடியாக குடிமக்களுக்கு பயனளிக்கும் வகையில் நடவடிக்கை எடுத்துள்ளவை குறைவாகும். இதனால் 2026 ஆண்டில் சுகாதார காப்பீட்டுச் செலவு குறையவிருக்கும் ஒரே கண்டோனாக சுக் தனித்தன்மை பெறுகிறது.
சுவிட்சர்லாந்தில் பொதுவாக பேசப்படும் ஆனால் சட்டத்தில் பதிவு செய்யப்படாத ஒரு விதி உள்ளது. அதன்படி ஒரு குடும்பத்தின் மாதாந்திர நிகர வருமானத்தின் 1/3 பங்கை தாண்டி வீட்டு வாடகைக்காக செலவிடக்கூடாது என்பது வழக்கமாக கருதப்படுகிறது. ஆனால் உண்மை வாழ்க்கையில் இந்த விதி பெரும் சவாலுக்குள்ளாகியுள்ளது. தற்போதைய சூழலில் பல சுவிஸ் குடிமக்கள் தங்களின் வருமானத்தின் அரை பங்கு வரை வீட்டு வாடகைக்காக செலவிட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். குறிப்பாக சமீபத்தில் வீடு மாற்றியவர்கள் புதிய குடியிருப்புகளுக்கு செலுத்த வேண்டிய வாடகை அதிகமாக இருப்பதால் அதிக அழுத்தத்தை அனுபவிக்கின்றனர். இந்த நிலைமை தற்போது வெளியிடப்பட்டுள்ள அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களில் முழுமையாக பிரதிபலிக்கவில்லை. அதற்கு காரணம் தற்போது கிடைக்கக்கூடிய புள்ளி விவரங்கள் 2021ஆம் ஆண்டு வரை மட்டுமே இருப்பதாகும். கடந்த சில ஆண்டுகளில் வாடகை கட்டணங்கள் வேகமாக உயர்ந்து வந்ததை நியாயப்படுத்த பலர் தங்கள் அனுபவங்களின் மூலம் வெளிப்படுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வீட்டு வசதி எப்போதும் முக்கிய பிரச்சனையாக கருதப்படுகிறது. பெரிய நகரங்களிலும் பொருளாதார வளர்ச்சியடைந்த பகுதிகளிலும் குடியிருப்பு தேவை அதிகமாக இருப்பதால் வாடகை கட்டணங்கள் கட்டுக்கடங்காமல் உயர்ந்து வருகின்றன. இது நடுத்தர வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு கடுமையான சுமையை கொடுக்கிறது. 1/3 பங்கு விதி பாதுகாப்பான ஒரு வழிகாட்டுதலாக இருந்தாலும் தற்போதைய சூழ்நிலையில் பல குடும்பங்களுக்கு அது நடைமுறையில் சாத்தியமாகவில்லை. இதனால் சுவிட்சர்லாந்தில் வீட்டு வாடகை பிரச்சினை சமூக மற்றும் பொருளாதார சவாலாக அதிகரித்து வருவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன். அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance. இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தின் சில ஜெர்மன் மொழி பேசும் கண்டோன்கள் இரண்டாவது தேசிய மொழி கற்பித்தலை ஆரம்ப பள்ளியில் அல்லாது மேல்நிலை பள்ளிக்கு தள்ளி போட தீர்மானித்துள்ளன. இந்த முடிவால் கல்வி ஒருமைப்பாடு மற்றும் நாட்டின் மொழி ஒற்றுமை பாதிக்கப்படும் என்ற கவலை அரசால் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் அரசு இந்த நிலைமையை மிகுந்த கவலையோடு எடுத்துக்கொள்கிறது என்று தெரிவித்தது. அதனால் உள்துறை அமைச்சகத்துக்கு புதிய மசோதாவை தயாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த மசோதாவின் நோக்கம் கல்வியில் தேசிய மொழிகளின் இடத்தை தெளிவுபடுத்துவது. அதே சமயம் கல்வி தொடர்பான அதிகாரங்கள் ஒவ்வொரு கண்டோனுக்கும் உள்ளதையும் மொழி பிராந்தியங்களில் உள்ள வேறுபாடுகளையும் கருத்தில் கொள்ளும் வகையில் இருக்கும். இந்த மசோதா ஆலோசனைக்காக வெளியிடப்படும் ஹாமோஸ் ஒப்பந்தத்தின் கீழ் நாடு முழுவதும் ஒரே மாதிரி மொழி கற்பித்தல் அறிமுகப்படுத்தப்பட்டது.
ஆனால் அது செயல்பட தவறும் சூழ்நிலைக்கு தயாராக அரசு இப்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வருகிறது. சுவிட்சர்லாந்து 4 தேசிய மொழிகளை கொண்டுள்ள ஒரு நாடாகும். அதனால் பள்ளி நிலை கல்வியிலே குறைந்தது 2 தேசிய மொழிகளை கற்றுக்கொள்வது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் சில ஜெர்மன் மொழி கண்டோன்கள் இந்த நடைமுறையை மாற்ற முயற்சிப்பது நாட்டின் மொழி பல்வகைமை மற்றும் ஒற்றுமைப்பாட்டுக்கு சவாலாக பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து நிபுணர்கள் கூறுகையில், தேசிய மொழிகளை ஆரம்ப நிலையிலிருந்தே கற்றுக்கொள்வது வெவ்வேறு பிராந்திய மக்களுக்கிடையே புரிந்துணர்வு மற்றும் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் முக்கிய அம்சம் என குறிப்பிடுகிறார்கள். எனவே புதிய மசோதா தொடர்பான விவாதம் சுவிஸ் கல்வி மற்றும் அரசியலில் பரவலான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தின் முன்னால் புலிகளின் ஆதரவாளர்கள் குழுவினால் நடத்தப்பட்ட பாரிய போராட்டத்துக்கு இலங்கை அமைப்பொன்று எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் பிரதிநிதிகளை சந்தித்து அந்த அமைப்பு தனது எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. ஐரோப்பாவில் வசிக்கும் இலங்கையர்களின் கூட்டணியான அரிய கம்மட்டான என்கின்ற அமைப்பே இவ்வாறு எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளது. இதன்போது இலங்கையில் சிங்களவர்களின் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க ஐக்கிய நாடுகள் சபையை உண்மையை கண்டறியும் ஆணையத்தை நியமிக்குமாறு அமைப்பின் தலைவரான கே. அரியமக்க தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி ஐநா பிரதிநிதிகள் இந்த முன்மொழிவை ஏற்றுக்கொண்டதாகவும் அத்தகைய ஆணையத்தை அமைப்பதற்கு தேவையான நடைமுறைகளை தொடங்குமாறு ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த விவகாரம் குறித்து விரிவாக விளக்கம் அளிக்க அரியமக்க தேரர் அக்டோபர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஐநா மனித உரிமைகள் பேரவையில் உரையாற்றவுள்ளதாகவும் தெரிய வருகிறது. கடந்த போர்க்காலத்தில் மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக குற்றம் சாட்டி புலிகளின் ஆதரவாளர்கள் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த நிலையில் மேற்கண்ட எதிர்ப்பு கிளம்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிங்களவர்களின் இந்த நடவடிக்கை ஐக்கிய நாடுகளின் கூட்டத்தொடரில் தமிழர் தரப்பினால் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றம் மற்றும் மனித உரிமைகளுக்கு எதிராக எவ்வித சாதகமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு விடக்கூடாது என்பதற்கான திசை திருப்பும் செயற்பாடாகவே தேசிய செயற்பாட்டாளர்களால் பார்க்கப்படுகின்றது. தமிழர்களின் தொடர்ச்சியான இந்த எதிர்ப்புகள் காரணமாக தற்போது ஆட்சியில் அமர்ந்துள்ள இலங்கையின் புதிய அரசு சற்று பதட்டத்தில் இருப்பதாகவும் உணர்வாளர்கள் கருத்து தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆராவில் நடைபெற்ற சுவிஸ் கப்பா கால்பந்து போட்டியில் உள்ளூர் குழுவும் யங் பாய்ஸ் அணியும் சந்திப்பதில் கடும் கலவரம் ஏற்பட்டது. போட்டியின் போது யங் பாய்ஸ் அணிக்காக வந்த 5 ரசிகர்கள் கொளுத்தப்பட்ட வெடிபொருட்களால் காயமடைந்தனர். அவர்களை உடனடியாக ஆம்புலன்ஸில் எடுத்துச் செல்லப்பட்டு பகுதியில் உள்ள பல மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டனர். ஆர்கோவில் உள்ள காவல்துறை சில காயங்கள் தீவிரமாக இருப்பதாக குறிப்பிட்டது. பின்னர் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் இரு ரசிகர்கள் போட்டி முடிந்த இரவினில் மருத்துவமனையிலிருந்து வெளியேற முடிந்தவர்களாக இருந்தாலும் மற்ற மூவர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போட்டி முடிந்ததும் முகமூடி அணிந்த யங் பாய்ஸ் ரசிகர்கள் தொடர்ச்சியாக ரயில் நிலையத்தை நோக்கி சென்று காவல்துறையை நோக்கி பட்டாசுகள், கற்கள் மற்றும் கட்டுமான தடைகளால் தாக்கியுள்ளனர். போலீசார் அவர்களை நகர மையத்தை நோக்கி செல்வதை தடுப்பதற்காக ரப்பர் துப்பாக்கி குண்டுகளை பயன்படுத்தினர். இந்த கலவரத்தில் ஒரு காவல்துறை அதிகாரி காயமடைந்தார். 2 காவல் வாகனங்கள் சேதமடைந்தன.
ரயில் நிலைய கட்டடத்தில் யங் பாய்ஸ் ரசிகர்கள் தீயணைப்பு உபகரணங்களை வலுவாக எடுத்துக்கொண்டு பல ஜன்னல் கண்ணாடிகளை உடைத்துள்ளனர். பின்னர் பெர்ன் நகருக்கு செல்லும் சிறப்பு ரயிலில் ஒரு ரசிகர் அவசர பிரேக்கை செயல்படுத்தி ரயிலுக்கு நீண்ட நிறுத்தத்தையும் ஏற்படுத்தியிருந்தார். சுவிஸ் கால்பந்து போட்டிகளில் இதுபோன்ற கலவரங்கள் குறைவாகவே நிகழ்ந்தாலும் யங் பாய்ஸ் போன்ற அணிகளின் வெறுப்பு மற்றும் ரசிகர்களின் அதிர்ச்சி நடவடிக்கைகள் பாதுகாப்பு பிரச்சினைகளை உருவாக்கியுள்ளன. ஆராவில் நடந்த சம்பவம் விளையாட்டு பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பு குறித்து காவல்துறைக்கு சவாலாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. செப்டம்பர் 20ஆம் தேதி சனிக்கிழமை அன்று சுவிட்சர்லாந்தின் துர்காவ் கேண்டோன் பிரவன்ஃபெல்டில் இருக்கின்ற கட்டுமான தளத்தில் ஒருவர் மரணம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் ஒரு இயந்திரத்தை இயக்கும் போது நிகழ்ந்த அந்த சம்பவம் கட்டுமான தள பணிகளில் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை மீண்டும் உணர்த்துகிறது. கண்டோனல் போலீசார் வெளியிட்ட அறிவிப்பில் ஆரம்ப பகுப்பாய்வு முடிவுகள் மேலும் தெளிவாகும் வரை பாதிக்கப்பட்டவர் 2 ரயில் ட்ரெய்லர்களுக்கிடையில் சிக்கி தவிக்கும் நிலை ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. குறித்த நபர் 30 வயதான சுவிஸ் நாட்டவர் எனவும் பலத்த காயமடைந்த அவர் அவசர சிகிச்சை மற்றும் மீட்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்த போதிலும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருந்தார். துர்காவ் கண்டோனல் போலீசாரும் பிரவன்ஃபெல்ட் நீதித்துறையோடு இணைந்து இந்த துயரமான சம்பவத்தின் சரியான சூழலையும் காரணங்களையும் தற்போது விசாரணையில் ஆராய்கின்றனர். இந்த சம்பவம் கட்டுமான தளங்களில் பாதுகாப்பு நடைமுறைகள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பு நுட்பங்களை மீறாமல் கடைபிடிப்பது எவ்வளவு முக்கியம் எனும் விடயத்தை மீண்டும் சுட்டிக்காட்டுவதாக அமைந்துள்ளது. சனிக்கிழமை இரவுக்கு பின் 1:15 மணிக்கு சற்று பிறகு சுவிட்சர்லாந்தின் லீஸ்பெக் பாசல் லாண்ட்ஷாப் பகுதியில் ஒரு 18 வயது வாகன ஓட்டுநர் தனது காரை பாசல் ஸ்ட்ராசே சாலையில் லாஃபன் நோக்கி செலுத்திக் கொண்டிருந்த போது விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. அந்த விபத்தில் 2 பேர் காயமடைந்தனர். கருப்பு நிற BMW car ஒன்று இடதுபுற வளைவில் சாலையை விட்டு வளைந்து நேரில் பாறை சுவரோடு மோதியுள்ளது. பின்னர் கார் மீண்டும் சாலைக்கு திரும்பி நிற்கும் போது 17 வயதான பயணி காரில் சிக்கி காயமடைந்தார். அவரை தீயணைப்பு படையினர் மீட்டு அவசர மருத்துவ சேவையோடு ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். வாகன ஓட்டுநர் சிறிய காயத்துடன் சிகிச்சை பெற்றார். விபத்தில் கார் முழுமையாக சேதமடைந்துள்ளது. அவசர நிலை மீட்பு மற்றும் இழுக்கும் வாகன சேவையினால் கார் சர்வதேச பாதுகாப்புக்காக மாற்றப்பட்டு அகற்றப்பட்டது. பாசல் லான்ஷா போலீசார் இந்த விபத்தின் நிஜ காரணங்களை அறிய சிறப்பு விசாரணை நடத்தி வருகின்றனர். இத்தகைய விபத்துகள் வாகனங்கள் அதிக வேகத்தில் செல்கின்ற போது ஏற்படும் அபாயங்களை மீண்டும் நினைவூட்டுகின்றன. அத்தோடு இளம் வாகன ஓட்டுநர்களின் பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததென்பதையும் சுட்டிக்காட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தில் உள்ள ஓபன் மினரல் நிறுவனம் ரஷ்யாவிலிருந்து தங்கத்தை வணிகமாக இறக்குமதி செய்து யுக்ரைன் மீது ரஷ்யா நடத்திய படையெடுப்புக்கு பிறகு அமல்படுத்தப்பட்ட தடை சட்டங்களை மீறியதாக சந்தேகிக்கப்படுகிறது. குறித்த நிறுவனம் AWP செய்தியகத்துக்கு தற்போது விசாரணை நடப்பில் உள்ளது என்று உறுதிப்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் அதிகாரிகள் எங்கள் அலுவலகங்களில் சோதனை நடத்தினர். இது 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற வணிக நடவடிக்கைகள் தொடர்பான விசாரணை என்று நிறுவனம் கூறியுள்ளது. குறித்த நிறுவனம் அதிகாரிகளோடு ஒத்துழைத்து வருகின்றது என்றும் வணிக நடவடிக்கைகள் வழக்கம் போல நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து அரசின் சேகோ அலுவலகம் தெரிவித்த போது செப்டம்பர் 11 அன்று சுக் கண்டோனில் வீட்டுச் சோதனை நடத்தப்பட்டது. தற்போது 2 நபர்களைச் சேர்ந்த விசாரணைகள் நடைபெறுகின்றன. சில அறியாத நபர்களையும் தொடர்புபடுத்தி விசாரிக்கின்றனர். விசாரணையின் நோக்கம் ரஷ்யாவுக்கு விதிக்கப்பட்ட தடை சட்டங்களை மீறியதாக இருக்க வாய்ப்புள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தில் உள்ள நிறுவனங்கள் உலகளாவிய தடை சட்டங்களை கடைபிடிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை சுட்டிக்காட்டுவதாக அமைந்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.